ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இசை விஷால் சீரியலில் ஒரு அட்டகாசமான ரிவ்யூ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. இங்கே பார்த்தோன்னா சுபத்ரா வந்து ஸ்ரீஜாவுக்கு சத்தியம் பண்ணி கொடுத்துட்றாங்க, நான் என் பையன் ராகவ வந்து கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் அப்படின்னு. இன்னொரு பக்கம் வர்ஷினி வந்து அழுதுட்டு இருக்காங்க. உடனே ராகவ் வந்து வர்ஷினியை சமாதானப்படுத்துறாங்க, கவலைப்படாத நான் அம்மா கிட்ட பேசுறேன் அப்படின்னு. இந்த பக்கம் இசைக்கு நடந்த விஷயங்கள் தெரியாது இல்லையா? உடனே ராகவும் நடந்த விஷயத்த சொன்னதும், இங்க பாருங்க, அவளுக்கு இப்படி காதலிச்சு கல்யாணம் பண்ணணுங்கிறதுலாம் ஆசை கிடையாது ராகவ். அவளோட நோக்கமே எப்படியாச்சும் உங்க வீட்டுக்கு மருமகளா வந்து சுபத்ரா அத்தையை வந்து பழி வாங்கணும், அதுக்காகத்தானே இவ்வளவு போராடணும். இன்னைக்கு என் வாழ்க்கையை காப்பாத்தின தங்கச்சிக்கு என் தங்கச்சி வாழ்க்கை கெட்டு போயிடுமோன்னு பயமா இருக்கு ராகவ். இங்க பாருங்க, என்ன ஆனாலும் சரி என்ன என்னோட தங்கச்சிக்காக பேசுறேன்னு நினைக்காதீங்க, உங்க குடும்பத்துக்காகத்தான் பேசுறேன். எக்காரணத்தை கொண்டும் அந்த ஸ்ரீஜா கழுத்துல மட்டும் தாலி கட்டிடாதீங்க ராகவ், உங்க காலில் வேணும்னாலும் விழுறேன் அப்படின்னதும் இசை என்ன பேசிட்டு இருக்கீங்க, எங்க அம்மா சொன்னாங்கிறதுக்காக, எங்க அம்மா சத்தியம் பண்ணி கொடுத்துட்டாங்கிறதுக்காக நான் அதை கேடுக்கட்ட ஸ்ரீஜா கழுத்துல தாலி கட்டிடுவேன்னு நினைச்சிட்டீங்களா? இங்க பாருங்க, நான் எப்பவுமே என்னோட வர்ஷினியை தான் மனசுல சுமந்துட்டு இருக்கேன். கல்யாணம் ஒன்று நடந்தா அது வர்ஷினி கூட மட்டும்தான் இல்லையா, நானே இல்லாம போயிடுவான் அப்படின்னு போதும். ஐயோ அப்படிலாம் பேசாதீங்க ராகவ், ஆனா இப்போதைக்கு நம்மளால எதுவுமே பண்ண முடியாதே இசை, எதுக்கும் நான் அம்மா கிட்ட பேசுறேன் அப்படின்னுட்டு உடனே ராகவ் வராங்க. இங்க பார்த்தோம்னா மண மண்டபத்துல எல்லாரும் நின்னுட்டு இருக்காங்க. சமந்தி என்ன மசு மசுன்னு நின்னுட்டு இருக்கீங்க, உங்க பையனை போய் உட்கார சொல்லுங்க, என் பொண்ணு கழுத்துல தாலி கட்டட்டும் அப்படின்னதும் உடனே சுபத்ரா வந்து ராகவ் கையை பிடிக்கிறாங்க. ஆமா வர்ஷினி எங்கப்பா அப்படின்னதும், ஆமா வர்ஷினி உடைஞ்சு போயிட்டாமா, உயிரோட வச்சு எல்லாரும் அவ கதையை முடிச்சிட்டீங்கல்ல அப்படின்னு போதும். இங்க பாருப்பா ராகவ், யோசிச்சு பாரு, ஒரு உயிரை காப்பாத்துறதுக்காக தான் நான் இப்படி ஒரு சத்தியம் பண்ணி கொடுக்க வேண்டியதாயிடுச்சு, இதை விட்டா எனக்கு வேற வழி தெரியலப்பா. இங்க பாரு, வர்ஷினிக்கு ஆயிரம் மாப்பிள்ளை கிடைக்கும், ஆனா ஸ்ரீஜாவுக்கும் அப்படி இல்லப்பா, அவ வாழ்க்கையை வந்து கெடுத்துட்டு கெடுத்துட்டாங்க. அதனால நம்ம குடும்பத்துல இருக்கிற ஒருத்தனை விட்டா வேற யாருமே வர்ஷ் ஸ்ரீஜா வந்து கல்யாணம் பண்ணிக்க மாட்டாங்க. அதனால ஸ்ரீஜாவோட வாழ்க்கையும் ஸ்ரீஜாவோட உயிரும் இப்போ உன் கையில தான் இருக்கு. இந்த அம்மா உன் காலில் வேணும்னாலும் விழுறேன், தயவு பண்ணி ஸ்ரீஜாவை கல்யாணம் பண்றதுக்கு சம்மதம் சொல்லுப்பா அப்படின்னதும், ஐயோ அம்மா எதுக்காகம்மா நீங்க போய் காலில் விழுறீங்க, இங்க பாருங்கம்மா ஒன்று சொல்லவா, நான் இப்பவும் சொல்றேம்மா, இசை பண்ணது நல்ல விஷயம்தான். இந்த ஸ்ரீஜா இருக்கால, இவ ஒரு கேடு கெட்ட பொம்பளைம்மா, இவளால நம்ம குடும்பத்துக்கு பிரச்சனைகள் வரும். அப்படி ஒரு நிலைமையிலிருந்து நம்ம குடும்பத்தை காப்பாத்துறதுக்காகத்தான் இசை இப்படி ஒரு முடிவெடுத்தாலே தவிர மற்றபடி விஷால கல்யாணம் பண்ணணுங்கிற நோக்கம்லாம் நம்ம இசைக்கு கிடையாதுமா. அதே போலதான் நாங்களும் ரொம்ப கஷ்டப்பட்டோம். அப்படி இருக்கும்போது எதுக்காகமா எப்படிமா நான் இவ கழுத்துல தாலி கட்டுவான் அப்படின்னதும், இங்க பாருப்பா, நீ அவளை தப்பா புரிஞ்சிட்டு இருக்க. ஸ்ரீஜா வந்து ரொம்ப நல்ல பொண்ணு, நம்ம வீட்டுக்கு மருமகளா வரணும்னு ஆசைப்பட்டிருக்கா. இங்க பாரு, நீ இந்த அம்மா பேச்சை எப்பவுமே மீற மாட்டல. இப்போ இந்த அம்மா சொல்ற, இந்த அம்மா கொடுத்த வாக்கை காப்பாத்தணும்னா நீ தாலி கட்டுறதை விட்டா வேற வழி இல்லப்பா, உன் காலில் வேணாலும் விழுறாப்பா அப்படின்னதும், அம்மா என்னம்மா நீங்க இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க, வர்ஷினியை மறந்துட்டு எப்படிமா என்னால இவ கழுத்துல தாலி கட்ட முடியும்? இங்க பாருங்க, எனக்கு வர்ஷினிக்கு துரோகம் பண்ண முடியாது, பாவம்மா வர்ஷினி உடைஞ்சு போயிட்டாமா அப்படின்னதும் உடனே சுபத்ரா சரி நான் வர்ஷினி கிட்ட பேசுறேன் அப்படின்னுட்டு நேரா ரூமுக்கு வராங்க. இங்க பாருமா வர்ஷினி, உன்னோட மன வலி வேதனை எல்லாமே எனக்கு புரியுது, ஆனா இதை விட்டா வேற வழி இல்லம்மா. இங்க பாரு அத்தை, நான் சொல்றேன் கேளு, உனக்கு ஒரு நல்ல மாப்பிள்ளையா அத்தை நான் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன், உனக்கு ஆயிரம் மாப்பிள்ளைகள் கிடைப்பாங்கம்மா. ஆனா ஸ்ரீஜா வந்து அப்படி இல்லை, இப்போ என் பசங்களை விட்டா வேற யாருமே அவளை கல்யாணமே பண்ணிக்க மாட்டாங்கம்மா. இத அத்தைக்காக என்ன கொஞ்சம் விட்டு கொடுமா அப்படின்னதும், எப்படி இதை எப்படி உங்களால மட்டும் இப்படியெல்லாம் பேச முடியுது? இன்னைக்கு ஒருத்தன் நாளைக்கு ஒருத்தன்னு வாழ்றதுக்கு நான் ஒன்றும் அந்த ஸ்ரீஜா கிடையாது அத்தை. இப்படி விசால காதலிச்சுட்டு என்னோட ராகவ கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கிறா, இதுலயே உங்களுக்கு புரியலையா, அவ ஒரு கேடு கெட்ட பொம்பளை அப்படின்னு வர்ஷினி வந்து சொன்னதும் உடனே சுபத்ரா அழுதுட்டு இருக்காங்க. இங்க பாரு, நீ அப்படி யோசிக்கிற, ஆனா ஸ்ரீஜா தனக்கு வாழ்க்கையே கிடைக்காதுன்னு யோசிக்கிறாமா. ஏன்னா என் பையன் தான் அவளோட வாழ்க்கையே கெடுத்துட்டானே, எனக்கு இதை விட்டா வேற வழி தெரியல வர்ஷினி, உன் கால்லையும் விழணும்னா சொல்லு, நான் விழுந்துடுறேன் அப்படின்னு சுபத்ரா ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. உடனே வர்ஷினியும் ராகவோ, அம்மா என்னம்மா இது, ஆமான்னா காலில் விழுறான் அதுன்னு பெரிய வார்த்தைகள்லாம் பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு வர்ஷினியும் ராகவும் கேட்குறாங்க. ஏன்னா நீங்க ரெண்டு பேரும் எப்படியெல்லாம் காதலிச்சீங்க, எப்படியெல்லாம் காதலிக்கிறீங்கன்னு எனக்கு எல்லாமே தெரியும். இப்படி ரெண்டு பேரும் பிரிக்கிறதும் மிகப்பெரிய பாவம் தான். ஆனா எனக்கு இதை விட்டா வேற வழி தெரியல ராகவ் அப்படின்னு சுபத்ரா அந்த இடத்துல அழுதுட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம வர்ஷினி வந்து கண்ணை தொடச்சிக்கிறாங்க. அத்தை நீங்க உடைஞ்சு போக கூடாது அத்தை, நீங்க நல்லா இருக்கணுங்கிறதுக்காகத்தான் என் அக்காவே விஷால வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டா. அப்படி இருக்கும்போது நான் உங்களை ஏன் காலில் விழ வைப்பனா? இப்ப என்ன நீங்க கொடுத்த வாக்கை வந்து காப்பாத்தணும், அவ்வளவுதானே? சரியத்தை நான் சம்மதம் சொல்றேன். ராகவ் வந்து ஸ்ரீஜா கழுத்துல தாலி கட்டட்டும் அப்படின்னு வர்ஷினி சொன்னதும் உடனே ராகவ் வந்து அதிர்ச்சி ஆகுறாங்க. வர்ஷினி உனக்கு பைத்தியம் கிட்டையும் பிடிச்சிருக்கா, நீ சொன்னா நான் ஸ்ரீஜா கழுத்துல தாலி கட்டுவேனா அப்படின்னதும், இங்க பாருப்பா, நீ தான் என் அம்மா பேச்ச மீற மாட்டல, சரிப்பா வா ஒருவேளை உனக்கு இது பிடிக்கலன்னு சொன்னா பரவாயில்லப்பா, நான் உயிரை விட்டுடுறேன், இதை விட்டா எனக்கு வேற வழி தெரியல அப்படின்னதும் அம்மா என்னப்பா பெரிய வார்த்தை பேசுறீங்க அப்படின்னு ராகவ் வளர்த்துட்டு இருக்காங்க. அப்படின்னா ஸ்ரீஜா கழுத்துல தாலி கட்டுப்பா அப்படின்னதும் உடனே வர்ஷினி வந்து அழுதுட்டு இருக்காங்க. ஸோ சுபத்ரா வந்து ஏதோ தப்பான முடிவு எடுத்துருவாங்களோ என்ன பயத்துல, சரிம்மா அவளோட உயிரை காப்பாத்துறதுக்காக என் வாழ்க்கையை பிரிக்கிறீங்க, ஆனா என் அம்மா உயிர் போறதுக்கு அப்புறமா நான் போனதுக்கு அப்புறமா நான் என்ன பண்றது, அதனால உங்க உயிருக்காக நான் ஸ்ரீஜா கழுத்துல தாலி கட்டுறதுக்கு சம்மதிக்கிறேன் அப்படின்னதும் சுபத்ரா வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இந்த பக்கம் நம்ம வர்ஷினியும் ராகவும் வெளியில வந்ததும், இங்க பாருமா ஸ்ரீஜா, என் பையன் உன் கழுத்துல தாலி கட்டுறதுக்கு சம்மதிச்சிட்டான், அதனால ரெண்டு பேரும் மணமேடையில போய் உட்காருங்க அப்படின்னதும் சம்மதி நல்லா பண்றீங்க சம்மதி, வர்ஷினி என்ன வர்ஷினி இதெல்லாம் அப்படின்னதும் அம்மா நீ எதுவுமே பேசாதம்மா அப்படின்னு வர்ஷினி வந்து அந்த இடத்துல ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. அத்தை நான் சொல்றதை கேளுங்க அத்தை, நீங்க ராகவுக்கு வர்ஷினியை கல்யாணம் பண்ணி வைக்கலனாலும் வேற யாரு பொண்ணையாச்சும் கல்யாணம் பண்ணி வைங்க, அதை பத்தி கவலை இல்லை. ஆனா இந்த ஸ்ரீஜா ஒரு கேடு கட்டவ அத்தை, உங்க காலில் விழுற அத்தை, தயவு பண்ணி இவளை கல்யாணம் பண்ணி வைக்காதீங்க அப்படின்னு இசை நம்ம சுபத்ரா காலில் விழுந்து கெஞ்சிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா இசையோட சித்தி இசையை பிடிச்சு கண்ணத்திலே பொடிச்சு நடிக்கிறாங்க. சி, இன்னைக்கு என் பொண்ணு வாழ்க்கை கெட்டு போயிருக்குன்னா அதுக்கு முழுக்க காரணம் நீ மட்டும் தாண்டி, உன்னால தாண்டி என் பொண்ணு வாழ்க்கையே போச்சு. உன்னை நம்பினதுக்கு அவளுக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும் அப்படின்னதும் இந்த பக்கம் சுபத்ரா வந்து என் முடிவுல இனி எந்த மாற்றமும் இல்லை, ராகவ் போய் உட்காரு அப்படின்னதும் ராகவ் ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுகிட்டே மனமேடையில உட்காடுறாங்க. அங்க பார்த்தோம்னா தாலியை ஆசீர்வாதம் பண்ணி எடுக்காங்க. உடனே ஐயர் வந்து இங்க பாருங்கம்மா, இது முகூர்த்த நேரம் முடிஞ்சு போச்சு, இப்போ யமகண்டா ஆரம்பம் ஆயிடுச்சு, இதுக்கப்புறமா மாப்பிள்ளை வந்து பொண்ணு கழுத்துல தாலி கட்டினா கண்டிப்பா ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ மாட்டாங்க, பிரச்சனைகள் வரும், ஏன் ரெண்டு பேரும் உயிருக்கும் பிரச்சனை வரலாம் அப்படின்னதும் நம்ம சுபத்ரா தான் சாஸ்திர சம்பிரதாயங்கள்ல வந்து ரொம்ப ஈடுபாடு கொண்டவங்களாச்சே. உடனே அப்போ நம்ம இந்த கல்யாணத்தை நிறுத்திடலாம் சாமி, இன்னொரு நாள் நல்ல முகூர்த்த நாள் பார்த்து கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னதும் சரிம்மா இப்போ மார்கழி, அதனால வார வருஷமே நீங்க கல்யாணத்தை வச்சுக்கோங்க, இப்போதைக்கு இப் கல்யாணத்தை நடத்தாம விடுறதுதான் உங்களுக்கும் உங்க பையனுக்கும் நல்லது அப்படின்னதும் உடனே சுபத்ரா வந்து சரி கல்யாணத்தை நிறுத்தலாம் அப்படின்றாங்க. உடனே ஸ்ரீஜா வந்து அத்தை இப்போ நீங்க எங்க கல்யாணத்தை தள்ளி போட்டீங்கன்னா கண்டிப்பா இந்த இசை அவ தங்கச்சியை உங்க பையனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு ஏதோ தில்லு முள்ளு வேலை பாப்பா அத்தை, அதெல்லாம் வேணாம் அத்தை அப்படின்னதும் இங்க பாரு ஸ்ரீஜா, உனக்கு அதெல்லாம் புரியாது, நல்ல நாள் பார்த்து தான் கல்யாணமே நடக்கணும், அது வரைக்கும் நீ தாராளமா என் கூட என் வீட்லயே இருக்கலாம், நான் தான் சொல்லியிருக்கல, சத்தியம் பண்ணி கொடுத்துருக்கேன், இனி உன் புருஷன் ராகவ் தான், புரியுதா அப்படின்னதும் ஸ்ரீஜாவுக்கு வந்து செம கோவம் வருது. வேற வழி இல்லாம
இதோட பார்த்தோன்னா இந்த ரிவ்யூ முடிச்சிருது. எப்படியும் பார்த்தோன்னா அந்த கேப்பில் ஸ்ரீஜாவோட கேடித்தனங்களை நிரூபிச்சு நம்ம இசை வர்ஷினிக்கு தான் கல்யாணம் பண்ணி வைப்பாங்க. வாங்க வெயிட் பண்ணி பார்க்கலாம்.